நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற போவதாக வெளியான தகவல் குறித்து ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை மக்களிடம் எமது செய்தியாளர் கண்ணதாசன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
மார்க்கெட் இன்னும் நல்லா நிறையா இருக்கும் பொழுது அவர் திரைப்படத்துலேருந்து இந்த திரைப்படத்துலேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு எங்களுடைய ரசிகர் மத்தியில் அல்லது மக்கள் மத்தியில் பார்வையாக பார்க்கும் பொழுது ஏன் விலகணும்? அவருடைய உடல்நல காரணமாக அவர் விலகிறோம்னு சொன்னால் கூட அவருடைய படங்கள், அவருடைய நடிப்பு எல்லாத்தையும் வந்து இன்னும் பார்க்குற நாங்கள் மக்கள் ஆர்வமாக தான் இருக்கிறோம்.
அவர் விருப்பப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதை வந்து ரசிகர்களாகிய எல்லாரும் ஏற்றுக்குருவாங்க. இது ஒரு நல்ல விஷயமா கூட இருக்கலாம். அவருடைய முடிவு இது. இந்திய பிரச்சனை, இந்திய நாடு, இந்திய நாட்டில் வந்து எந்த யார் வேணாலும் என்ன வேணாலும் முடிவு எடுக்கலாம். அவர் ஒரு மிகப்பெரிய நடிகர். வருஷத்துக்கு ஒரு படம் முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்தார். இப்போ அவர் சினிமாவிலிருந்து ஓய்வு பெறுங்கிறது அவருடைய உரிமை.
இன்னும் ஓரிரு ஆண்டுகள் நடித்து மக்களை சந்தோஷப்படுத்துவார்னு ரொம்ப நம்புகிறோம். ஏன்னா அவர் இன்னைக்கு தமிழ் சினிமாக்களில் ஒரு பேரும் பேர் பெரும் இடத்தை பிடிச்சிருக்காரு. அவர் தமிழ் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை வாங்கி எழுபத்து எழுபது வயசுக்கு மேலே அவர் நடித்து இன்றைக்கி மக்களை சந்தோஷப்படுத்த முடியும்.
கடின உழைப்பால் அவர் வந்து வெற்றி மேலே வெற்றி பெற்றுட்டு இருக்காரு. திடீர்னு ஓய்வு பெறுங்கிறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கி உள்ள இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா இருபது இருபது இருபத்தஞ்சி வயசில் சோர்வு அடைஞ்சிடறாங்க. ஆனால் தலை வந்து விடாமுயற்சினால ஒரு பெரிய வெற்றி பாதையை அடைஞ்சு போயிட்டுருக்காரு. அதை வந்து நிறுத்தாமல் அவரோட பயணம் தொடரணும்னு.
நடிகர் ரஜினிகாந்த் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற போவதாக வெளியான தகவலுக்கு திருவாடானை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.